ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து காலையில் லஞ்ச் பாக்ஸுக்கு நான் ரெடி பண்ண போகிறேன். என்னென்னு பார்த்துக்கலாம் வாங்க. இப்போ வந்து முருங்கைக்காய் குழம்பு தான் செய்ய போகிறோம். எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. முருங்கைக்காய் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிறேன். வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். பூண்டு, இஞ்சி, தக்காளி நல்லா பழுத்த தக்காளி ரெண்டு, சோம்பு, பட்டை, லவங்கம், இது வெந்தயம், கசகசா, ஏலக்காய், இது மூணு போட்டுக்கலாம். தேங்காய் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன் கழுவிட்டு. அது கடலை, மிளகாய் தூள், மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன். அவ்வளோதாங்க. இது ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துடலாம் வாங்க. மசாலா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ கடாய் அடுப்பு வச்சுக்கிறேன். வாங்க, கடாய் ஹீட் ஆகட்டும். கடாய் ஹீட்டாயிருச்சு, எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் ஹீட்டாயிருச்சு, வடகம் போட்டுக்கலாம். வடகம் பொரிஞ்சிருச்சு, கருவேப்பிலை போட்டுக்கலாம். இல்லை சும்மா ஒரு நாலு சோம்பு போட்டுக்கோங்க. அவ்வளோதான். அரைச்சி வச்ச மசாலா ஊற்றிக்கலாம். நல்லா இது விட்டுக்கலாம். நல்லா அடி பிடிக்காத கிளறி விட்டுக்குங்க, அடி பிடிச்சிக்கும். கல் உப்பு போட்டுக்கலாம். சாம்பார் பொடி போட்டுக்கலாம் ஒரு ஸ்பூனு சாம்பார் பொடி. நல்லா அடி பிடிக்காத கிண்டி விட்டுக்குங்க.
இந்த மசாலா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து முருங்கைக்காய் போட்டுக்கலாம். இது நல்லா க அடி பிடிக்காமல் கிளறி விட்டுக்குங்க. இந்த மசாலா நல்லா உருளைக்கிழங்கு நல்லா இதில் முருங்கைக்காயில் இறங்குற வரைக்கும் நல்லா இதுலேயே மசாலா வேகலாம். தண்ணி ஊற்றாத அது வரைக்கும் வேகட்டும். ஒரு அரை வேக்காடு வேகட்டும். அது மேலே தண்ணி விட்டுருவோம். திருப்பி திரும்ப ஒரு நாலஞ்சு டைம் இதே மாதிரியே நல்லா கிளறி விடுங்க. நல்லா அடி பிடிச்சிக்கும். ஒரு கால்வாசி இல்லை ஒரு அரைவாசி வெந்து வரட்டும். அதுக்கு மேலே தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. ஒரு கால்வாசி வெந்து வந்துருச்சு. நல்லா மசாலா இறங்கி வருது. இப்போ வந்து இதில் வந்து தண்ணி தண்ணி ஊற்றிக்கலாம். இதுலேயே கூட்டாக வைக்கிற மாதிரி இருந்தாலும் வைங்க, கூட்டாக வைக்கிறதா இருந்தாலும் வைங்க, இல்லைன்னா கொஞ்சம் தண்ணியாக வைக்கிற மாதிரி இருந்தாலும் வைங்க. உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்குமோ அந்த மாதிரி. நான் கிரேவி பக்கத்துக்கு ப பக்குவத்துலேயே வைக்கிறேன். கொஞ்சம் உப்பு க உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். உப்பு கம்மியாக இருக்குது, உப்பு போட்டுக்கலாம். சுற்றி அலசிட்டு போய் புரியுது. அவ்வளோதாங்க. மூடி போட்டு வச்சுக்கலாம். இது நல்லா வெந்து வரட்டும் பார்க்கலாம். மூடி திறந்து பார்க்கலாம். இந்த பொங்கி வரல. வாங்க திறந்து பார்க்கலாம். வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இன்னும் ஒரு கொஞ்சம் வேகணும். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும், பார்க்கலாம். அதுக்குள்ள நம்ம வந்து காலையில் டிஃபன் சாப்பிட்றதுக்கு வந்து தோசை சுட்டுக்கலாம்.
தவா ஹீட் ஆயிடுச்சு. தோசை ஊற்றிக்கலாம். தோசை அம்மா தோசை, அம்மா சுட்ட தோசை. அம்மாவுக்கு ரெண்டு, அப்பாவுக்கு ஒன்று. கெட்டியா இருக்கு. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி கலக்க எண்ணெய் விட்டுக்கலாம். சுத்திரும். இப்படி ஒரு திருப்பு, அப்படி ஒரு திருப்பு, திருப்பி போட்டுக்கலாமா? நல்லா மொறு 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 தோசை ரெடி. வாங்க உருளை இது முருங்கைக்காய் வெந்துருச்சுன்னு பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து வேறு ஒரு இது பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கு சாதம், சட்னி, தேங்காய் இது தக்காளி சட்னி, தோசை, தேங்காய் சட்னி எல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், காலையில் லஞ்சு டிஃபன், மதியம் லஞ்சு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.